Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ், அதாவது பனங்கிழங்கு தான் நம்ம இன்றைக்கி வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அது நல்ல கிராமத்து ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனங்கிழங்கு தேவையான அளவு தோலை நீக்கிட்டு நான் ரெண்டு பக்கமும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம குக்கரில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். நம்ம பனங்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு நம்ம அதுக்கான தேவையான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். மிக்சி சாரில் நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு ஃபுல்லாகவே நம்ம வந்து தோல் நீக்காமலே நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நான் மிளகு மட்டும் தான் சேர்க்குறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா போதும். மிக்சி சாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு நம்ம 3 டீஸ்பூன் அளவு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனால் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம பனங்கிழங்குக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பனங்கிழங்குக்கு நம்ம வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு அளவு எதுவுமே கிடையாது. நம்ம அதிகமாகவும் சேர்த்துற வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்ததாக நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை நம்ம பனங்கிழங்கு மேலே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு நம்ம 2 விசில் வந்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். 2லேருந்து 3 விசில் கூட நம்ம வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து கிழங்கு நல்லா வெந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. நமக்கு வந்து 3 விசில் வந்து நமக்கு கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து கிழங்கு ரெடியாகி வந்திருக்கு. கிழங்கு நமக்கு சூடாக இருக்கும். ஒரு டவலால் நம்ம எடுத்துட்டு நம்ம வந்து அதை டவலாலேயே நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கிழங்கை வந்து எடுத்து சாப்பிட்லாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து பனங்கிழங்கு ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. காரத்துக்கு நான் வந்து மிளகு மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். எனக்கு அந்த காரம் வந்து போதும். மிளகு பூண்டு அந்த வாசனையோடு எனக்கு அந்த பனங்கிழங்கோட வாசனை ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள், நமக்கு எவ்வளோ சூப்பராக நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.